സർവശക്തനാണല്ലോ എൻ്റെ ദൈവം, ഇല്ലില്ല സാധ്യമായൊന്നുമില്ല.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்துக்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்பதை அறிந்தேன். இப்போது உமது அடியேன் கையில் ஒரு காணிக்கை வாங்கி கொள்ள வேண்டும் என்றான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் முழுவதுமாக நாம் வாசிக்கின்றதான பொழுது நாகமான் என்பவனுடைய வாழ்க்கையில் ஒரு எழுப்புதல் ஏற்படுவதை நாம் இங்கே பார்க்கிறோம். நாகமான் மிகவும் பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனுமாய் இருந்தான் என்று பார்க்கிறோம். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாய் காணப்படுகிறான். நாகமானுடைய எழுப்புதலுக்கு 3 பேர் மிகவும் முக்கிய காரணமாக காணப்பட்டார்கள். முதலாவது இஸ்ரவேல் தேசத்திலிருந்து கடந்து வந்ததால் அந்த சிறு பெண், அவள் தான் அவனுடைய குஷ்டரோகம் நீங்கும்படியாக ஒரு வழியை காண்பித்துக் கொடுக்கிறாள். இதன் மூலமாய் நாம் தெரிந்து கொள்வது, கர்த்தர் எழுப்புதலுக்கு யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். நான் சிறுமையானவன், மிகவும் எளிமையானவன், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டவன் என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களை கொண்டு கர்த்தர் மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வர முடியும். அந்த சிறு பெண்ணை போல நீங்களும் மற்றவர்களுக்கு இயேசு ஒருவர் தான் உங்களை ரட்சிக்கிறவர் என்று வழிகாட்டுவீர்கள் என்றால் உங்கள் மூலமாக அந்த ஆத்துமா ஒரு பெரிய எழுப்புதலை சந்திக்கும். இரண்டாவது, ஒரு சீரிய ராஜா, அவர் நாகமான் இஸ்ரவேல் தேசத்திற்கு செல்வதற்கு மிகவும் உதவியாக காணப்பட்டார். நீங்கள் செய்கிற சிறிய உதவியானாலும் ஜனங்கள் மெய்யான கர்த்தரை பார்க்க செல்லுகிறதான பொழுது ஒரு எழுப்புதலை கொண்டு வரும். ஒருவேளை ஜனங்களுக்கு தேவனுடைய திருச்சபைக்கு கடந்து வருவதற்கு வாகன உதவி செய்யலாம், அல்லது வேற எதையாவது ஒரு காரியங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்யலாம். சபைக்கு கூட்டிக் கொண்டு வரலாம், வேதாகமத்தை கொடுத்து கர்த்தருடைய வசனங்களை தியானிக்கும்படி செய்யலாம். இப்படி சிறு உதவி கூட ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வரும். மூன்றாவதாக எலிசா யோர்தான் நதியில் கடந்து சென்று 7 முறை மூழ்கி எழுந்திருக்கும்படியாக சொல்லி ஒரு அற்புதத்தை கர்த்தர் எலிசா மூலமாக இங்கே செய்கிறார். உங்கள் மூலமாக கர்த்தர் அநேகருக்கு அற்புதத்தை செய்வார் என்றால் நிச்சயமாக எழுப்புதல் கடந்து வரும்.
நாகமான் அவருடைய குஷ்டரோகம் முற்றிலுமாக நீங்கி சொஸ்தமானவுடன் சொன்ன வார்த்தையை நாம் பார்க்கிறதான பொழுது அவனுடைய வாழ்வில் கர்த்தர் எழுப்புதலை கொண்டு வந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அவன் சொல்கிறார், அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்துக்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்பதை நான் அறிந்தேன் என்று உமது அடியன் இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு சர்வாங்க தகனத்தையும் பலியும் செலுத்தவில்லை என்னும் சொல்வதை நாம் இங்கே பார்க்கிறோம். எழுப்புதல் நாட்களில் செய்யக்கூடாத காரியத்தை எலிசா இங்கே செய்கிறதை நாம் பார்க்கிறோம். கேயாசி பணத்திற்கு ஆசைப்பட்டு நாகமானிடம் போய் அவனிடத்தில் பொய் சொல்லி 2 தாலந்து வெள்ளியை 2 கைகளில் 2 மாற்று வஸ்திரங்களோட வாங்கி கொண்டு வந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இதை அறிந்த எலிசா சொல்கிறார், இப்படிப்பட்ட பொல்லாத காரியத்தை செய்ய இது காலமா என்று கேட்கிறார். பணத்தை வாங்குவதற்கும் வஸ்திரங்களை, ஒலிவ தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் மாடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் வாங்குவதற்கு இது காலமா? இது எழுப்புதல் காலங்களில் பண ஆசையும் பரிதானம் வாங்குகிற காலமா? இந்த எழுப்புதல் நாட்கள் கர்த்தருடைய திட்டத்தை அசட்டை செய்கிற காலமா? இந்த எழுப்புதல் நாட்களில் சுரசெடியின் கீழ் அனுபவம் என்று அந்த அனுபவம் இருக்கிற அந்த காலமா? இந்த எழுப்புதல் நாட்களில் சோம்பலாக சுயமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு இருக்கும் காலமா? இந்த காலம் எழுப்புதலின் காலம். கர்த்தருடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்டு கேயாசியை போல தரிசனம் இழந்தவர்களாக அல்ல, எலிசாவை போல எழுப்புதலின் பாத்திரமாக செயல்படுகிற காலமா இருக்கிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாகமானுடைய வாழ்க்கையிலே அவர் சந்தித்ததான அந்த 3 நபர்கள் அவருடைய வாழ்க்கையிலே முக்கியமாக இருந்தது போல, நாட்கள் நாம் தேவனை அறிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டி நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையிலும் இருந்திருப்பார். அதற்கு மேலாக ஒவ்வொரு நாட்களும் கர்த்தரை அறிந்த பிற்பாடு கர்த்தருடைய வசனம் நமக்கு வழிகாட்டியாய் காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில தீபமாய் காணப்படுகிறது, அது வெளிச்சமாய் காணப்படுகிறது. அந்த வசனத்தை நாம் முருக பற்றி கொண்டு இந்த வார்த்தையின் மூலமாக, இந்த வெளிச்சத்தின் மூலமாக அநேகரை இந்த வெளிச்சத்திற்குள்ளாய் கூட்டி சேர்க்கும்படியாக நாம் ஒரு கருவியாக பயன்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தரின் நாட்களை விரும்புகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம தெய்வ சமூகத்திலே தாழ்த்துவோம். மற்றுள்ளவர்களுக்கு இயேசுவின் அன்பை பகிர்ந்து கொடுப்போம். அநேகர் இயேசுவினுடைய திருப்பாதத்திலே கூட்டி சேர்ப்போம். அது தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கொண்டு வந்து வழி நடத்துவதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, ஸ்தோத்திரம். நாகமானுடைய வாழ்க்கையிலே 3 நபர்கள் மிகவும் முக்கியமாய் காணப்பட்டார்கள். இயேசுவினுடைய அன்பை சொல்லும்படியாய், அவனுடைய வாழ்க்கையில ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, அநேக அவர்கள் 3 பேர் ஆண்டவரே ஒரு தூண்டுதலாய் காணப்பட்டார்கள். நாட்களில் நாங்களும் ஆண்டவரே அநேகரை இயேசுவினை கூட்டி சேர்க்கத்தக்கதாய், அநேக ஆயிரம் ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை அப்பா உம்முடைய திருப்பாதத்தில் கூட்டி சேர்க்கத்தக்கதானே அப்படிப்பட்ட கிருபைகளையும் வாஞ்சையும் விருப்பத்தையும் என் தேவன் நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. உம்முடைய கிருபையினால் எல்லாரையும் தாங்கி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
എൻ പിതാവല്ലോ എന്താനന്ദം.